அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மேடம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை யாருக்குமே புரியாது ஆரம்பத்துல. மகாத்மா காந்தி அவர்கள், நான் மகாத்மா காந்தி அவனுடைய கால் நெகத்தினுடைய தூசுக்கு சமங்க. ஆரம்பத்தில் இல்ல இல்ல மதுரையில வந்து நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன், காதி தான் போடுவேன்னா நிறைய பேத்துக்கு புரியல. ஏன் நான் ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போக மாட்டேன், நான் தேர்ட் கிளாஸ்ல தான் போவேன், யாருக்கும் புரியல. சோ மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கால ஆரம்பிச்ச பல விஷயங்கள், இந்த பேப்பர் பர்னிங்ல இருந்து பாஸ் பர்னிங்ல இருந்து அவர் ஆரம்பித்த எந்த விஷயம் யாருக்கும் புரியல. அதனால இன்னைக்கு நான் செருப்பு போடாம இங்க இருக்கிறேன். எனக்கு நான் சாட்டையால் அடித்துக் கொண்டேன். இது புரியவர்களுக்கு புரியும், திமுக காரங்களுக்கு எதுக்கு புரியணுங்க, அவங்களுக்கு புரியாது. அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு புரியும். வாக்குப்பெட்டி எண்ணிய பிறகுதான் அன்னைக்கு புரியும், அவருக்கு அது வரைக்கும் புரியாது. கிராமத்து மக்களுக்கு புரியும். கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க, ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க, முருகபெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும். என்னுடைய தாத்தா செய்வாரு, எங்க குடும்பத்துல எல்லோரும் செய்வோம், நான் இன்னைக்கு அதை செய்யறேன். இது யாரும் தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட முறையில நான் செய்வேன். எங்க ஊர் திருவிழாவை நான் தனிப்பட்ட முறையில செஞ்சுக்குவேன், அது பத்திரிகையிலயோ வெளியோ வர்றதில்லை. இது புதிதன கிடையாது. ஊர் திருவிழால எல்லாரும் செய்யறோம். இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க வீட்டுல சாப்பிட்றப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும். எதுக்கு இவர் அடிச்சுக்கிட்டாரு, இவர் அடிக்கிற தேவை இருக்கா, எதுக்கு பண்ணாங்க, அக்யூஸ்ட தான் புடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது, சிஸ்டர் நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர், எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருக்காங்க, நாலு வயசு பாப்பா எனக்கு இருக்காங்க. நாம எல்லோரும் ஆசைப்படுறது என்ன, குழந்தை நல்லா படிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டி போகணும், அவ்வளவுதான். அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க, என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும், ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டுல. அண்ணா யூனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்ல, உங்க கண்ட்ரோல் இல்ல, சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டு வந்துருவோம். எக்ஸாமினேஷன் படிக்கணும், கோச்சிங் இன்ஸ்டியூட் போகணும், எக்ஸாம் பாஸ் பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும், பிரைவேட் ஸ்கூல். என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர், சிஸ்டம் ஃபெயிலியர். இது சாதாரணமா ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கயவர்கள் பைக்ல, அந்த அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ், அந்த குழந்தையினுடைய இடம், அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ். அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ்க்குள்ள அந்த பாப்பா இருக்காங்க, அதுக்குள்ள நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க. சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம், முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம், ஆனா சிஸ்டம் தோக்க கூடாது. சிஸ்டம் தோத்துருச்சுங்களே, அக்யூஸ்ட கண்காணிக்கல, சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க? குற்றவாளின்னு தெரியும், ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல? அவ இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும், சிசிடிவி எங்க போச்சு?
அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கு? அதனால் என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும். சிஸ்டம் தோத்து போச்சுங்க ஐயா, உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை. இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியும். அதனால அரசியல் கட்சிகள் அது ஒரு விவாத பொருள். எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் அன்னைக்கு காலையில ஏதோ சொன்னார், எனக்கு ஏதோ ராசி இருக்காமா, இந்த ராசியை சேர்ந்திருக்கேன், சனி பயிற்சி நடக்குது, அவர் பண்றாரு. இன்னொருத்தர் சொன்னார் திருமாவளவன் இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல, எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கங்க. திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன். அதனால அட்லீஸ்ட் இதை பேசுறீங்கல்ல, அட்லீஸ்ட் எதிர்கட்சி நீங்க பேசுறீங்கல்ல, அதை யாராச்சும் டிவியில பார்த்தாங்கன்னா நீங்க நகைச்சுவையாக நகை நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத நாலு பேர்த்துக்கு போகணுங்கிறக்கா. ஆனால் இதோடு நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம். நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு. ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க. ஆறு டிகிரி டெல்லி குளிர்ல நடக்கணும். இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு. பப்ளிக் டாய்லெட், இதனால செருப்பு போட்டு போனேன். செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க. தெருவில் நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு. இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று. அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் செல்ல போவது கிடையாது. இவர்கள் ஆட்சி அகற்றப்படும். மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார். வெளியே சொல்ல முடியாது இல்லைங்க. உள்ளுக்குள்ள வைகோ அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்துக் கொள்வோம்.
சார், தொடர்ந்து எதிர்கட்சிகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே காரணம் காட்டுறீங்க, ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுக்குறீங்க. இப்போ இதை பயன்படுத்தி திமுக ஆட்சியை கலைக்கிறதுக்கு நீங்க எதனா அழுத்தம் கொடுக்குறீங்களா?
சார், நான் எப்பொழுதுமே ஜனநாயக முறையில ஒரு தனிப்பட்ட மனிதனாக, இந்த கட்சியினுடைய தொண்டனாக உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்பது காலம் கடந்து விட்டது. அது மோடி ஐயா ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த பத்தாண்டு காலத்துல நாங்கள் பயன்படுத்தவே இல்லை. மோசமான ஆட்சி மம்தா பானர்ஜி, மோசமான ஆட்சி இந்தியா. இன்னைக்கு திமுகவுடைய சட்டம் ஒழுங்கும் அது பக்கத்துல ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்காங்க ரெண்டு பேரும். அறவழி முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தினா எதுக்குங்க நான் செருப்பு இல்லாம சுத்தணும், எதுக்கு சாட்டி எடுத்து அடிச்சுக்கணும்? அறவழியிலே மக்கள் இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுல தெளிவா இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்தவரை ஜனநாயகத்தினுடைய பதில் ஜனநாயகத்துல தான். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முதன் முதலா கேரளா போனாங்க. உங்களுக்கு ஸ்டோரி தெரியும். இந்தியாவிலே முதல் முன்னூத்தி ஐம்பத்தாறு எங்க பயன்படுத்தினாங்க? நம்பூதிரி பாத் ஆட்சியின் மீது, இஎம்எஸ் நம்பூதிரி பாட் பார்த்துட்டு வந்து நேருட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க நேரு ஐயாட்ட? ரெக்கார்டட் டாக்குமெண்ட், எனக்கு அந்த ஆட்சியை பிடிக்கல அப்படின்னு. அதற்காக இந்தியாவிலே முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்த முதல் ஆட்சியே கம்யூனிஸ்ட் ஆட்சி. ஆனா ஆச்சரியம் என்ன, கம்யூனிஸ்ட் நண்பர்களும் திமுகவோட சேர்ந்து சட்டம் ஒழுங்கை கிரிட்டிசைஸ் பண்றாங்க இருக்காங்க என்பது மனம் ஒரு வழியை தான் ஏற்படுது.
ஞானசேகர் மீது வந்து இருபது வழக்கு இருக்குதா இப்ப தகவல் சொல்றாங்க.
எப்படி பாக்குறீங்க?
அண்ணா இன்னைக்கு நான் கேட்கிறேங்க அண்ணா, ஞானசேகரன் எங்க கட்சியிலேயே இல்ல. சரி, உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பேசுறாருல, நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் நீங்க இருந்தீங்க அமைச்சராவதற்கு முன்பு. சரி, சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுனீங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அடுத்த முதலமைச்சர்னு மார்த்தட்டி கொள்றீங்கல்ல, நீங்க சிண்டிகேட் மெம்பரா. இன்னைக்கும் திமுக எம்எல்ஏ இருக்காங்களா, பரந்தாமன் இருக்காங்களா? இன்னைக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு. அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்க உள்ள? எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு? எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க? எதுவுமே. இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இருந்தாங்க. அன்னையிலிருந்து நாம பேசுவோம். ஆனால் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசிய தட்டுற மாதிரி தட்டுறாரு. நாங்க புகைப்படம் ஆதாரம், பத்திரிகையில பவள விழால் அவர் இருந்த காட்சி, அவரோடு பெரிய அமைச்சர்கள், அண்ணன் மா சுப்பிரமணியம். இன்னைக்கு ஒரு பிரச்சனை, நாங்க எல்லாம் எஸ்கேப் ஆகிறாங்க பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் பிரஸ் பாக்குறது இல்ல. அவரை பார்த்தா நீங்க கேட்கிற முதல் கேள்வி தெரியும், எஸ்கேப். அவங்களுக்கு என்ன, மூணு மாசம் நம்ம பார்க்கலன்னா மக்கள் மறந்துடுவாங்க, அடுத்த இஷ்யூ வரும், அதுக்கு போயிடலாம். இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் பிரஸ்ஸ பார்த்து அவங்க தரப்பு கிளாரிபிகேஷனை கொடுக்க முடியலன்னா தைரியம் இல்ல உங்களுக்கு. எதுக்கு துணை முதலமைச்சராக நீங்க இருக்கணும்? ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க. துணை முதலமைச்சராக இருக்கிற நபர் ஃப்ரண்ட் பண்ணும் பிரஸ். ஆனா கேளுங்க அண்ணா, திமுக கட்சின்னு சொல்றாங்கல்ல, நான் எவிடன்ஸ் கொடுக்குறேன் இல்ல அப்படின்னு சொல்லணும். ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ்ஸ பார்த்து ஏன் ஓடுறாரு? ஏன் பிரஸ்ஸ பார்க்காம இருக்காரு? மா சுப்பிரமணியம் அண்ணன் காலைல குடு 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 குடுன்னு ஓடுவார் ரன்னிங் ரேஸ். இன்னைக்கு எங்க பிரஸ்ஸ பார்த்தா அதே ஸ்பீட்ல ஓடுறாரு. ஏன்னா நண்பர்கள் நீங்க கேட்டுருவீங்க, என்னன்னு நீங்க சாப்பிடுற இடத்துல பின்னாடி அந்த ஞானசேகரன் போட்டோ இருக்குன்னு கேட்டுருவீங்கிறதுக்காக ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகின்ற வேகத்தை விட மாசு அண்ணன் இன்னைக்கு பிரஸ்ஸ பார்த்து ஓடுறாரு. அதனால சகோதரி நான் தெரியாம கேட்கிறேன், எங்கள் குற்றச்சாட்டு திமுக கட்சியின் மீது புகைப்பட ஆதாரத்தோடு அவர் இருக்காரு, பகல்விழால பங்கேற்றிருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் கூட ஒரு கட்சி அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிடுவேன், இதை மக்கள் மறந்துடுவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும்? தமிழ்நாட்டு மக்களை டேக்கன் ஃபார் கிராண்டட். அடுத்த இஷ்யூ நடக்கும், இதை மறந்துடலாம், அடுத்த இஷ்யூ வந்தோடனே பேசிக்கலாம். இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்க சாட்டையடி நடத்துறோம். இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு, அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம், அடுத்த ரேப் இதை விட கொடூரமா இருக்கும், அதை பேசுவோம். அப்படித்தாங்க இன்னைக்கு நியூஸ் சைக்கிள் போகுது. அப்படித்தானே திமுக ஆட்சி நடத்துறாங்க. அடுத்து நடப்பது இதை விட கொடூரமா இருக்கும்போது இதை மறந்து விடுவோம். அது மறக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை உங்க முன்னாடி எடுத்திருக்கோம்.
சார், பாமக விவகாரத்துல இன்னைக்கு போராட்டத்தை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஏன் அரசியல் செய்றீங்கன்னு உயர்நீதிமன்றம் சொல்றாங்க இந்த விவகாரத்துல.
தெரியலங்க எனக்கு என்ன சொன்னாங்கன்னு.
பாமக இன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க சார்.
கோர்ட்டில் கோர்ட்டில் இதை வச்சு அரசியல் பண்ணுறீங்க, இதுதான் கோர்ட்டு விசாரிக்குதுல்ல.
நீங்கள் அரசியல் பந்தல் பண்ணுறீங்க அப்படின்னு.
ஆனா எனக்கு வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, டெமோக்ரஸினுடைய மிக மிக முக்கியமான விஷயமே மக்கள் ரோட்டுக்கு வந்து வீதிக்கு வந்து அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்வதுதான் ஒரு டெமோக்ரஸினுடைய ஃபண்டமெண்டல். இது அது இல்லை என்றால் அரசியல் கட்சி நடத்த வேண்டிய அவசியம் யாருக்கு இல்லை, பிரஸ் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கக்கூடிய போராட்டத்தை நான் வரவேற்கிறேன். சகோதரர் விஜய் அவர்கள் ஜனநாயக முறைப்படி ஆளுநரை சந்திச்சதை வரவேற்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவங்க பண்ற போராட்டத்தை நான் வரவேற்கிறேன். இவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய போராட்டத்தை நான் வரவேற்கிறேன். காரணம், மக்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய போராட்டத்தை கைதானதை நான் வரவேற்கிறேன். எல்லோரும் வீதிக்கு வந்து பண்ண வேண்டிய காரணம் என்னன்னா, அடுத்த முறையாவது இந்த அரசு கொஞ்சமாச்சு பயத்தில் இருப்பாங்க, பிரச்சனை ஆகும். அதனால் எல்லா கட்சிகளும் வீதிக்கு வந்து யாரும் பஸ்ஸை உடைக்கலையே, யாரும் கல்லெடுத்து போடலையே, யாரும் காவல்துறையினுடைய சட்டையை கைவிக்கலையா, எல்லாம் அமைதியான முறையில பர்மிஷன் கொடுக்கலையே அரெஸ்ட் பண்ணிக்க, அப்படித்தான் இருக்கும். அதனால எங்கே அதனால மாண்புமிகு உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் சொல்லக்கூடிய எங்களுடைய வாதம் அது.
சார், நாம்.